அட இது தெரியாமல் காசை வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு நினைப்பீங்க. அந்தளவு உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில். இந்த ஆயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா நயமான, அதாவது நல்லா சுத்தமான எண்ணெய் பயன்படுத்துங்க. இப்போ இந்த எண்ணெயும் இந்த மஞ்சத்தூளையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இது நீங்கள் உங்களுக்கு ஒரு மொத்தமான குவான்டிட்டிலையும் செஞ்சு வச்சுக்கலாம், இல்லை அப்பப்போ என்ன மாதிரி இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். இதை நான் என்னோடய ஃபேஸ்க்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம முகத்தில் பிம்பிள்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த இடத்துல அங்கங்கே புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாக வருங்க. அது மட்டும் இல்லை, சில பேருக்கு சரியாக தூக்கம் இல்லாதனால, அதிகமாக மொபைல் ஃபோன் பார்க்கறதுனால கண்ணுக்கு கீழே இந்த மாதிரி கருவளையம் வரும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம முகம் ரொம்பவே ஒரு மாதிரி டல்லாகவும் ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாகவும் தெரியும். இது எல்லாத்தையும் சரி பண்ண காசு செலவு பண்ணி க்ரீம்லாம் வாங்குறதுக்கு பதிலாக இயற்கையான இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. இதை எந்த இடத்துல உங்களுக்கு டார்க் ஸ்பாட் இருக்குது, இல்லைனா கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்குதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டிருக்க மாதிரி மேல் நோக்கி மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விடுங்க. இதை நீங்கள் நைட்டில் தான் செய்யணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து ஒரு சுத்தமான துணி வச்சு தொடச்சிட்டு லேசாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு தூங்க போங்க. வாரத்துலேயே நல்ல சேஞ்சஸ் உங்கள் ஃபேஸில் தெரியுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சுருப்போம். அப்படி இருக்கிற எந்த டைப் பாட்டிலாக இருந்தாலும் நீங்கள் இது போல் கட் பண்ணி ஒரு பாதி பாட்டில் எடுத்துக்கலாங்க. இந்த பாட்டிலை நம்ம இன்றைக்கி சூப்பரான முறையில் reuse பண்ணிக்க போகிறோம். அதுவும் நம்மளோட வேலையை ரொம்ப எளிமையாக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக இந்த பாட்டிலை ரெடி பண்ணியிருக்கேன். பாட்டிலோட சைடு பகுதியில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. இந்த பாட்டிலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி நிறைய ஓட்டைகளை போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நமக்கு தேவை தலைக்கு குத்துற இந்த மாதிரி ஹேர்பின். பூ குத்துற ஹேர்பின் இல்லைங்க, நம்ம சைடில் குத்துவோம் பாருங்கள், முடி கலையாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஹேர்பின் எடுத்துக்கோங்க. அந்த ஹேர்பினை நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த மாதிரி அந்த கம்பியை ஒரு சைடு மட்டும் வளைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு இது போல் இருக்கணுங்க. இந்த மாதிரி இந்த கம்பியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு பாட்டிலுக்கு ஒரு ஹேர்பின் எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் ரெண்டு பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பொதுவாக நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கூடையில் எடுத்து வைப்போம். கூடையில் எடுத்து வைக்கும்போது இந்த மாதிரி சின்ன ஸ்பூனு கரண்டி எல்லாம் இந்த ஓட்டையில் அங்கங்கே விழுந்துடும். சில நேரம் அதை தேடி எடுக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கும்போது இந்த பாட்டிலை பக்கத்தில் வச்சுட்டு ஸ்பூன் கரண்டி எல்லாத்தையும் அது உள்ள போட்டு விட்டுருங்க.
நீங்கள் பாத்திரத்து கூடையில் பாத்திரத்தெல்லாம் அடுக்குனதுக்கப்புறம் இந்த பாட்டிலை இந்த கூடையில் மாட்டி விடுங்க. பாட்டில் மாட்டுறதுக்காக தான் அந்த ஹேர்பின் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஹேர்பினை அந்த கூடையில் இருக்கிற எந்த ஓட்டையிலனாலும் நீங்கள் மாட்டி விட்டு இந்த பாட்டிலை செட் பண்ணி விடலாம். இதில் ரெண்டு மூணு பாட்டில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களோட பாத்திரத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் செய்யும்போது நீங்கள் அடிக்கடி ஸ்பூன் எங்கே இருக்குன்னு தேட தேவையில்ல, கரண்டி எங்கே இருக்குன்னு தேட தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம தனியாக வைக்கும்போது எடுத்து பயன்படுத்தலாம். நம்ம வேலையும் ஈஸியாக முடியும். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு மெழுகுவர்த்தி எடுத்திருக்கேன். கரண்ட்டு போன சமயத்தில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன சைஸ் மெழுகுவர்த்தி தான் இருக்குதுன்னா கவலையே பட தேவையில்ல. இந்த மாதிரி சின்ன விஷயம் மட்டும் செஞ்சுட்டு அந்த மெழுகுவர்த்தியை பயன்படுத்துங்க. இப்போ நான் இந்த ஸ்பூனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக வேப்ப எண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வேப்ப எண்ணெயில் இந்த மெழுகுவர்த்தியை நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. மெழுகுவர்த்தியை எந்த இடத்துல ஏற்ற போகிறீங்களோ அந்த இடத்துலையும் கொஞ்சம் எண்ணெயை தடவி விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மெழுகுவர்த்தியை இது போல் நிற்க வச்சு ஏற்றி விடுங்க. இப்போ இந்த நெருப்புலேருந்து மெழுகு உருகி கீழே வழிஞ்சாலும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் தடவிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றும் போது மெழுகுவர்த்தி நார்மலாக எரியறதை விட அதிக நேரம் நின்று எரியுங்க. இது நமக்கு மெழுகுவர்த்தி சின்னதாக இருக்க சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி ரெண்டு சாவி எடுத்திருக்கேன். சாவியை நம்ம தனியாக வைக்கும்போது மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே சாவியை ஒரு கீ செயினில் போட்டு விடும்போது அது ரொம்ப சேஃபாக இருக்கும். அப்படி கீ செயின் பயன்படுத்துறதுக்கு தான் இப்போ நான் இந்த மாதிரி பேனாவோட ரீஃபிலை யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பேனாவோட ரீஃபில் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரிங் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ரிங்கை நம்ம சாதாரணமாக கையில் பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த ரிங்கோட கேப்குள்ளே இந்த பேனாவோட ரீஃபிலை இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த சாவியை இந்த பேனாவோட ரீஃபில்குள்ளே மாட்டி விடுங்க. இப்போ ஈஸியாக இந்த இந்த சாவியை அந்த ரிங்குக்குள்ளே நுழைச்சி விட்டுறலாம். நல்லா நுழைச்சிட்டு அந்த பேனாவோட ரீஃபிலை வெளியில் எடுத்தீங்கன்னா அழகாக அந்த ரிங்குக்குள்ளே அந்த கீ போய் மாட்டிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஹேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீ செயினில் கீ போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற டைமில் இந்த மாதிரி ரீஃபில் இருந்தால் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு முட்டை வேக வைக்கும் போது நிறைய பேர் இந்த தவறு செஞ்சிருவோம். இதனால முட்டை நமக்கு அந்த ஓடுலேருந்து உடஞ்சி வெளியில் வந்துடும். இதனால நம்மளோட முட்டை வெள்ளைக்கரு ரொம்ப வேஸ்ட் ஆகும். சில நேரம் மஞ்சள் கரு கூட வேஸ்ட் ஆகும். இது வேஸ்ட் ஆகாமல் இருக்க மூணே மூணு ஸ்டெப்பு தாங்க. கொஞ்சம் உப்புத்தூள் தூவிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி குக்கிங் ஆயில் கொஞ்சமாக அந்த தண்ணியில் கலந்து விட்டுருங்க. எப்பயுமே முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது மூணாவதாக நம்ம போட போகிறது முட்டை வேக வைக்கிற பாத்திரம் அலுமினியமோ இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரமோ இருந்தால் அந்த இடத்துல ஃபுல்லாக சுற்றி சுற்றி வெள்ளை வெள்ளையாக வரும். அதை தவிர்க்கிறதுக்கு சின்னதாக எலுமிச்சை பழத்தோலையும் போட்டு விட்டுருங்க. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி முட்டை வேக வச்சு பாருங்கள். இந்த முட்டை குறைஞ்சது அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அளவுக்கு தான் வேகணும். அளவுக்கு அதிகமாக வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் கழித்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்திருக்குது. எங்கேயுமே முட்டை ஓடு வெடிச்சுக்கிட்டு நமக்கு முட்டை வெளியில் வரலை. நமக்கு அந்த ஓடு உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுக்கு காரணம் முட்டை வேக வைக்கும் போது நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருந்தோம். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி முட்டை வேக வச்சு பாருங்கள். சில நேரம் நம்ம போடுற ட்ரெஸ்ஸோட அந்த இடுப்பு பகுதி இல்லை கை ஓர பகுதியில் தையல் பிரிஞ்சுக்கிட்டு வரும். அந்த டைமில் டெம்பரவரியாக இந்த தையலை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தைக்கிறதுக்கு டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. இதுக்கு தேவை டபுள் சைடு டேப்பு. இந்த டேப்பில் நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன துண்டு ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட இந்த அளவு பெரிய சைஸ் இருக்குது. இதை கொஞ்சம் நீளமாக அளவை மட்டும் பாதியாக குறைச்சிட்டு நான் சின்ன துண்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம எந்த இடத்துல ட்ரெஸ் பிரிஞ்சுக்கிட்டு வருதோ அந்த துணியில் இந்த மாதிரி சைடில் ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்ட துணிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கிழிஞ்சி இருக்கிற இன்னொரு துண்டு துணியை அந்த நம்ம ஒட்டி இருக்க டபுள் சைடு டேப்பில் இது போல் ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு துணி தையல் போட்ட மாதிரி இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் கூட நமக்கு வித்தியாசம் தெரியாது. நம்ம உடம்புலையும் இது எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாது. இது நம்ம டெம்பரவரியாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் இது பிரிஞ்சு வரவே வராதுங்க. கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எனக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்சி ஜாரெல்லாம் வாஷ் பண்ணி வைப்போம். பொதுவாக நம்ம மிக்சி ஜாரை அடிக்கடி நம்ம பயன்படுத்திட்டு கழுவி கமுத்தி வைப்போம். என்னதான் நீங்கள் கழுவி கமுத்தி வச்சாலும் அது உள்ள ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே மிக்சி ஜாரை நீங்கள் வாஷ் பண்ணி முடித்த உடனே இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. என்னதான் நம்ம தொடச்சாலும் இந்த பிளேடோட அடிப்பகுதியில் ஈரம் இருந்துக்கிட்டு இருக்குங்க. அது அவ்வளோ சீக்கிரம் காயாது. இது நம்ம வெயிலில் வச்சால் மட்டுமே காயும். சப்போஸ் நம்ம நைட்டில் இந்த மிக்சி ஜார் யூஸ் பண்ணுறோன்னா அந்த டைமில் நம்ம வெயிலுக்கு எங்கே போவோம்? அந்த டைமில் நீங்கள் இது போல் சூடான தோசை தவாவில் வச்சு விட்டுருங்க. நம்ம சப்பாத்தியோ தோசையோ செஞ்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் தவா சூடாக இருக்கும். அந்த சூடான தவாவில் இந்த மிக்சி ஜாரை வைக்கும்போது பிளேடோட அடிப்பகுதியில் இருக்க ஈரமும் காஞ்சி போயிடுங்க. இதனால மிக்சி ஜாரோட பிளேடு நமக்கு துரு பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரம் உடையவும் செய்யாது. அதே மாதிரி நம்மளோட தவா சூடாக இருக்கும்போது இன்னொரு வேலையும் செய்யலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த துணியை அந்த சூடான தவாவில் இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. சில நேரம் நம்ம கிச்சனில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு தூங்கலாம்னு நினைக்கும் போது கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கும். நம்ம வீட்டில் கால் அமுக்க கை அமுக்க ஆள் இல்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி சூடான தவால நல்லா துணியை வச்சுட்டு அந்த துணியில் அந்த சூடு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்க பயன்படுத்தலாம். சில நேரம் நமக்கு ரொம்ப தலைவலிக்கும். அந்த டைமில் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நமக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். நீங்கள் மருந்து மாத்திரைலாம் போடாமல் இந்த மாதிரி இயற்கையாக செஞ்சு பாருங்கள், உங்களோட வலியும் பறந்து போகும், உங்கள் உடம்புக்கும் எந்த விதத்துலையும் கெடுதல் கிடையாது. தவாவை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதோட சூடை இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கும் நம்மளோட உடம்புல இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். இதனால காசு ரொம்பவே மிச்சமாகும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.